Kovai Isha Kaveri கூக்குரல் சார்பாக வரும் 1ஆம் தேதி நடைபெறவுள்ள சமவெளியில் மர வாசனை பயிர்கள் எனும் கருத்தரங்கை தமிழ் வளர்ச்சி மற்றும் செய்தி தொடர்புத்துறை அமைச்சர் சாமிநாதன் துவக்கி வைக்க உள்ளார். ஈசா காவேரி கூக்குரல் இயக்கம் சார்பில் தென்னை மற்றும் டிம்பர் மர விவசாயிகளுக்காக சமவெளியில் மர வாசனை பயிர்கள் சாத்தியமே எனும் மாபெரும் பயிற்சி கருத்தரங்கு திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் ஸ்ரீ லட்சுமி மகாலில் வரும் செப்டம்பர் 1ஆம் தேதி நடைபெறவுள்ளது. இக்கருத்தரங்கை மாண்புமிகு தமிழ் வளர்ச்சித்துறை அமைச்சர் சாமிநாதன் துவங்கி வைக்கிறார். இது தொடர்பான பத்திரிகையாளர் சந்திப்பு கோவை பிரஸ் கிளப்பில் நடைபெற்றது. இதில் காவேரி கூக்குரல் இயக்கத்தின் கள ஒருங்கிணைப்பாளர் தமிழ்மாறன், வெள்ளியங்கிரி உழவர் உற்பத்தியாளர் நிறுவனத்தின் தலைவர் குமார் ஆகியோர் இணைந்து பேசினர். தமிழ் வளர்ச்சி மற்றும் செய்தி தொடர்பு துறை அமைச்சர் சாமிநாதன் துவக்கி வைக்கவுள்ள இந்த கருத்தரங்கில் ஆழியாறு அறிவு திருக்கோவிலின் அறங்காவலர் பச்சையப்பன் முன்னிலை வகிக்க உள்ளதாகவும், சிறப்பு விருந்தினர்களாக கேரள மின்சாரத்துறை அமைச்சர் கிருஷ்ணன்குட்டி, தமிழக ஆதிதிராவிடர் நலத்துறை அமைச்சர் கயல்விழி செல்வராஜ் மற்றும் மருத்துவர் துரைசாமி ஆகியோர் கலந்து கொள்ள உள்ளதாக தெரிவித்தனர். மலைப்பகுதிகளில் மட்டுமே விளையும் என்று சொல்லப்படும் மரவாசனை பயிர்களான ஜாதிக்காய், லவங்கப்பட்டை, சர்வசுகந்தி, பிரியாணி இலை, கிராம்பு, அவகோட்டா ஆகியவை தகுந்த சூழலை உருவாக்கினால் சமவெளியிலும் தரமான முறையில் விளைவிக்க முடியும். மரவாசனை பயிர்களை சாகுபடி செய்வதன் மூலம் விவசாயிகள் தங்கள் வருமானத்தை வெகுவாக அதிகரித்துக் கொள்ள முடியும். இது குறித்து விழிப்புணர்வு விவசாயிகளுக்கு ஏற்படுத்தவும், சாகுபடி நுணுக்கங்கள், அதன் பராமரிப்பு முறைகள் மற்றும் முன்னோடி வெற்றி விவசாயிகளின் அனுபவங்களை பகிர்ந்து கொள்ளும் வகையிலும் இக்கருத்தரங்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாக கூறினார். தமிழகம், ஆந்திரா, தெலுங்கானா, கர்நாடகா மற்றும் கேரளாவை சேர்ந்த நிபுணர்கள் மற்றும் முன்னோடி விவசாயிகள் கலந்து கொள்ள உள்ள இந்த கருத்தரங்கை ஈசாவுடன் இந்திய நறுமண பயிர்கள் ஆராய்ச்சி நிறுவனம், இந்திய மசாலா வாரியம், இந்திய தோட்டக்கலை ஆராய்ச்சி நிறுவனம் ஆகிய மத்திய அரசின் ஆராய்ச்சி நிறுவனங்கள் இணைந்து நடத்துவதாக தெரிவித்தனர். தென்னை, பாக்கு மற்றும் டிம்பர் மர விவசாயிகள் அதிக அளவில் இந்த கருத்தரங்கில் கலந்து கொண்டு பயன்பெற காவேரி கூக்குரல் அழைப்பதாகவும், மேலும் கருத்தரங்கில் கலந்து கொள்ள விரும்புவோர் 9442590081, 9442590079 என்ற எண்களை தொடர்பு கொண்டு பதிவு செய்து கொள்ளலாம் என கூறினார்.
அது ஒரு மைக்ரோ கிளைமேட் உற்பத்தி பண்ண பிறகு அதை நட்டீங்கன்னா அது வந்துடும். ஜாதிக்காய் நடனா ஜாதிக்காய் சுற்றி 4 மரம் நடணும். அதுக்கான ஒரு மைக்ரோ கிளைமேட் வேணும். கூடுதல் வருமானம் மட்டும் இல்லை, ஜாதிக்காய் சூழ்நிலை அங்கே கிடைக்கும். அதனாலதான் நாளையும் சேர்த்து ப்ரொமோட் பண்றோம். 1 லட்சத்துக்கு மேற்பட்ட விவசாயிகள் வந்து மரம் சார்ந்த விவசாயத்துக்கு மாறி இருக்காங்க. தமிழ்நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய மாற்றங்கள் பண்ணிட்டு இருக்கோம். ஒரு இருக்கு நம்ம வந்து மரக்கன்று கொடுத்தது மட்டும் இல்லைன்னா நம்ம வந்து ஒவ்வொரு மாவட்டத்திலையும் இப்போ வந்து அண்ணா வந்து இவங்க வந்து வெள்ளியங்கிரி உழவர் உற்பத்தி நிறுவனத்தோட இவங்க வந்து பார்த்தீங்கன்னா இவங்க தென்னை விவசாயி தொண்டாமுத்தூர் பகுதியில் இருக்காங்க. இவங்களும் ஜாதிக்காய் நட்டிருக்காங்க. இவங்க அவங்களோட
என் பேர் குமார்.
உற்பத்தியாளர் நிறுவனத்துடைய தலைவராக இருக்கிறோம். நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 1063 பேர் 2013 ஆரம்பித்து இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு அளவில் நம்பர் 1 ஆகுங்க. இப்போ நாங்கள் வந்து இப்போ இருக்கிற வந்து தென்னை மரம் மட்டும் நாங்கள் பயிரிட்டு பண்ணிட்டு இருந்தோம். என்ன பண்ணலாம் அப்படிங்கிற போது இப்போ இந்த சமவெளியில் வந்து மரம் பயிர் பண்ணலாம், கூடுமையாக பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு கருத்து வந்தது.